ஜெபிக்கும் பொழுது இணக்கம் உள்ளவர்களாய் ஜெபிக்க வேண்டும். எப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமா ஏதாவது ஒரு காரியங்களை நாம் செய்தோமானால் உடனே ஆண்டவரிடத்துல போய் இணங்க வேண்டும். அப்படி என்றால் நாம் அவ-, அவரிடத்துல சேர வேண்டும். பாவம் செய்து விட்டேன், இனி இவரை இவரிடத்துல போக முடியாது அப்படின்னு சொல்லி நாம் விலகி போகிறவர்களாய் காணப்படக்கூடாது. நாம் இணங்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய இணக்கம் வந்து திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக நாம் இணங்க இணக்கம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அடுத்ததாக இரக்கத்தாலும், அடுத்ததாக
இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும்
நற்கனிகளாலும் நிறைந்ததாயும். இந்த ஞானம் என்கிறதற்கு இப்படிப்பட்ட அநேக அர்த்தங்கள் கூ-, கூறப்படுகிறது. ஞானம் இருந்தால் இரக்கம் உள்ளவர்களாய் காணப்படுவோம். ஞானம் இருந்தால்தான் நாம் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். ஆகவே இந்த பரத்திலிருந்து வருகிற ஞானம் வந்து நிறைய காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. முக்கியமாக சாந்தத்தை நாம் இந்த ஞானத்திலிருந்து, பரத்திலிருந்து கொடுக்கப்படுகிற சாந்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக வாசிப்போம்.
பட்சபாதம் இல்லாததாயும்
பட்சபாதம் இல்லாததாயும்
மாயமற்றதுமாயும் இருக்கிறது.
மாயமற்றதுமாயும் இருக்கிறது. இந்த ஞானம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? இப்படிப்பட்ட ஞானம் உள்ளவர்கள் பட்சபாதமாய் செயல்பட மாட்டார்கள், மாயமற்றவர்களாய் இருப்பார்கள். அதாவது மாயமான ஒரு வாழ்க்கை அப்படி வாழ மாட்டார்கள். அதாவது உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் வாழ மாட்டார்கள், உண்மையானவர்களாய் வாழுவார்கள். அதுதான் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே இந்த வார்த்தையின்படியே நாம் பரத்திலிருந்து வருகிற பரத்திலிருந்து வருகிற ஞானத்தை நாம் பே-, கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் நமக்கு கிடைக்கிறது. அப்பொழுதுதான் ஆண்டவருடைய பார்வையிலே நாம் விலையேற பெற்றவர்களாய் காணப்படுவோம். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்போது அவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தி சம்பாதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன சம்பாதித்தார்? சபையை சம்பாதித்தார். இந்த உலகத்திலே நாம் வாழும்போது பெண்களாய் பிறந்தால் இந்த பூமியிலே சிறு வயதிலிருந்து வளரும் போது வாலிப பருவம் அடையும் போது அவர்களுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைப்பார்கள். திருமணமாக லேட்டாகி விட்டது என்றால் பெற்றோருடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கும். எப்படியாவது ஒரு திருமணத்தை சீக்கிரமாக நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பிரயாசப்படுகிறவர்களாய், இருதயத்திலே ஒரு கவலை உள்ளவர்களாய், வேதனை உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். இன்றும் கூட நாம் இந்த சபையிலே அநேக நாட்களாய் வந்து கொண்டிருக்கலாம், இரட்சிக்கப்பட்டிருக்கலாம், தேவனுக்கு தேவனுடைய பிள்ளைகளாக பிறந்திருக்கலாம். ஆனாலும் நாம் இன்னும் குழந்தைகளாகவே இருக்க முடியாது. ஏன் குழந்தைகளாக இருக்க முடியாது? இந்த உலகத்திலே பெற்றோர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரை வளர்த்தாலும் அவர்கள் திருமணம் என்கிறது முக்கியமான காரியமாய் இருக்கிறது. இல்லை என்றால் பெற்றோர்களுக்கு ஒரு வேதனை. அதே போலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இன்று ஒரு வேதனைப்படுகிறார். என்னவென்றால் இவர்கள் குழந்தைகளாகவே இருக்கிறார்களே, இவர்களுக்கு ஒரு மணவாட்டி என்கிற ஒரு ஸ்தானம் வேண்டுமே, எத்தனை நாள் இப்படி குழந்தைகளாகவே இருப்பார்கள் என்று சொல்லி அவர் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்ப்போமானால், ஒரு குழந்தை இந்த உலகத்திலே பிறக்கும் போது சிறு வயதிலிருந்து வளர்கிறது என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், அந்த குழந்தை நான் இன்னும் குழந்தையாவே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்த படுக்கையிலிருந்து எழும்பாம நான் இங்கே தான் இருப்பேன் என்று சொல்லி அந்த குழந்தை இருக்குமானால் பெற்றோருடைய மனது எப்படி வேதனையா இருக்கும்? அவர்களை எப்படி நாம் நடத்துவோம்? ஒரு குறிப்பிட்ட வயது, அதாவது ரட்சிக்கப்பட்ட கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் ஆண்டவர் நம்மை குழந்தைகளாக நடத்துகிறார். அடுத்ததாக நாம் வளர வேண்டும். ஏன் வளர வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமானால், இந்த உலகத்திலே நாம் வளரும் பொழுதுதான், கிறிஸ்துவுக்குள்ள நாம் வளரும் போதுதான் நாம் வந்து அது சபையாக மாறுகிறோம். ஏனென்றால் அவருடைய சரீரத்துல நாம் வைக்க போறோம். ஒரு குழந்தையை வந்து ரெண்டு குழந்தையை ஒரே சரீரமாய் மாற்ற முடியாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதிலே வந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையும் போதுதான் அது கணவன் மனைவி என்று சொல்லி ஒரே சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த குழந்தையை கொண்டு போய் நாம ஒரு திருமணம் செய்து வைக்க முடியாது, வைக்கவும் கூடாது. அப்படியானால் அவர்களுக்கு ஒரு வளர்ச்சி வர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கிறோம், ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவியாகிய மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பூமியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தி நம்மை சுத்திகரித்து விட்டார். அப்படித்தானே? இனி அலங்கரிக்க வேண்டியது நாம தான். எப்படி நம்முடைய குணத்தினால, நம்முடைய இருதயத்துல மறைந்திருக்கிற குணத்தினால நாம் நம்மை அலங்கரிக்க வேண்டும். நல்ல வஸ்திரத்தை நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்துட்டாரு. இதற்கு மேலாக நீங்கள் உங்களால் எவ்வளவு அலங்கரிக்க முடியுமோ நீங்கள் உங்களை அலங்கரிக்க வேண்டும். அப்படி அலங்கரிக்கும் போதுதான் அது தேவனுடைய பார்வையில வெளியேற பெற்றதா இருக்கிறது. இப்படி நம்மை அலங்கரிக்கவும் வேண்டும், தேவனுக்காக கிரியை நடப்பிக்கவும் வேண்டும். அப்படி கிரியை நடப்பிப்போமானால் ஆண்டவர் நமக்கு பலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். நேற்றைய தினத்தை நாம் வாசித்தோம் ஜெபத்தை பற்றி. ஜெபத்தை குறித்த அநேக காரியங்கள், விழித்திருங்கள், செபியுங்கள், தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லியெல்லாம் வாசித்தோம். அப்படி நாம் இருக்க வேண்டும். ஆயத்தம் நமக்கு வேண்டும், ஆயத்தமும் வேண்டும், அலங்காரமும் வேண்டும். ஏன்னா ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை வந்து வேற யாருமே ஆயத்தம் பண்ண முடியாது, அப்படிதானா? பெற்றோர்கள் எல்லா காரியங்களையும் செய்வார்கள். ஆனால் அந்த ஸ்திரீ தான் ஒரு முக்கியமான ஒரு காரியத்துக்கு ஆயத்தமாகணும். ஏன்னா இவ்வளவு நாள் பெற்றோர் வீட்டுல பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த நேரத்துல நம்ம வந்து பெற்றோர்கள் ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி இருக்க சொல்லிட்டு இருக்க முடியாது. அந்த ஸ்திரீயே புருஷனுக்கு, புருஷனுடைய வீட்டாருக்கு எல்லாவற்றையும் நல்ல ஒரு சமர்த்தமுள்ள ஒரு ஸ்திரீயாக இருந்து காரியத்தை நடத்த வேண்டும். அதற்கு அந்த ஸ்திரீ தான் தன்னை ஆயத்தம் பண்ண வேண்டும். அப்படியே மணவாட்டியாகிய நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் மணவாளனாய் வரப்போகிறார். அப்பொழுது குழந்தைகளை தூக்கி கொஞ்சிட்டு இருப்பாரா?
ஒரு மணவாளன் வரப்போகிறார் என்று சொன்னால் அவர் மணவாளன் வந்து மணவாட்டியை தான் தேடுவார், அப்படிதானா? ஒரு குழந்தையை தூக்கிட்டு போக முடியாது. ஆகவே நீங்க குழந்தைகளாகவே இருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க மனைவியாய் மாற பாருங்க. அதாவது ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் அடுத்த கட்டத்துக்கு வளர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கேயுமே குழந்தையை தூக்கிட்டு போறதுக்கு வருகிறேன் என்று சொல்லவில்லை. ஒருவேளை குழந்தைகளா இருக்கலாம், அவர்களை ஆண்டவர் கொண்டு போவார். ஆனாலும் நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு குழந்தைகளா இருக்கக்கூடாது. அடுத்தடுத்த ஸ்டெப்ல நாம் வளருவோமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவர் சொன்னது பொய்யா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வேதம் எல்லாமே சத்தியம். ஏதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அவர் வரும் நாளை பிதா தவிர வேற யாரும் அறிய முடியாது. நாம நினைக்கலாம் இப்போ வருவாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ஆயத்தம் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. ஆண்டவர் எப்பொழுது வந்தாலும் ஆயத்தமுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். ஆயத்தம் பண்ண வேண்டும் என்றால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே மூழ்கி அவருடைய சரீரமாக நாம் இணைக்கப்பட வேண்டும். அது மிகவும் முக்கியமான காரியம். சரீரமாக இணைக்கப்பட்ட பிறகு கூட நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை, கற்பனைகளை கை கொண்டு வாழும்போதுதான் நாம் நம் சரீரமாக இணைக்கப்பட்டாலும் கூட நம்மை சுத்திகரிக்க வேண்டும், பரிசுத்தம் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இன்னும் தே வேத புத்தகத்திலே காணப்படுகிற அத்தனை காரியங்களையும் நாம் கை கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள நாம் பிரவேசிக்க முடியும். இந்த உலகத்துல வாழுகிற கொஞ்ச நாள் தான், யோசித்து பாருங்க, கொஞ்ச நாள் தான் வாழ போகிறோம். அதற்கப்புறம் நித்தியமான ஒரு ராஜ்யம் இருக்கிறது. அங்கே இப்படிப்பட்ட பிரயாசங்கள் நமக்கு தேவையில்லை. அப்படிதான் நான் வேலைக்கு போகணுமாங்க? வேலைக்கு போக வேண்டாம். வீடு வேணுமாங்க? ஒண்ணுமே வேண்டாம். நாம் எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து அவருடனே கூட சந்தோஷமா இருக்கலாம். நாம நினைக்கிற மாதிரி சந்தோஷம் எல்லாம் இல்லவே இல்லை. இந்த பூமியில சில நாட்களை வந்து நம்மளால ஒரு தாங்க முடியாத சந்தோஷம் சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நடைபெறும். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, என் கையும் காலும் தரையில நிக்கே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானா? இந்த உலகத்திலே அப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்குமானால் பரலோக சந்தோஷம் என்கிறது அது மிகவும் பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நம்முடைய வாயினால, இந்த உலகத்துல உள்ள வார்த்தையினால நாம விவரிக்கவே முடியாது. அந்த பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். இந்த உலகத்துல வாழ்ற எத்தனையோ ஜனங்களுக்கு அது கிடைக்கவில்லை. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத நம்மையும் ஆண்டவர் ரட்சித்தார், தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றினார். இனி தேவனுடைய சரீரமாக நாம் மாற வேண்டும். ஜெயம் பெற்றவர்களாய் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க வேண்டும். நாம் இப்பொழுது ஒரு பாடலை பாடி நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி இயேசுவே அப்படிங்கிற பாடல் தெரியுமா? சரி, பாடுவோம், நீங்கள் கூட சேர்ந்து பாடுங்க. பிராணப்பிரியா பிராணப்பிரியா சங்கினே சோரந்தனே வீண்டெடுத்தவனே வீண்டெடுப்புக்காரா.
பிரியம் தந்தை சங்கிலே சோலையா என்னையும் மீண்டெடுத்து கிருபையே கிருபையே வர்ணிப்பான் அசாத்தியம் என்பது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. என் சக்தியால் அல்ல, பலத்தால் அல்ல, நீ தயையல்லவோ என்னை நடத்தியது. என் சக்தியால் அல்ல, பலத்தால் அல்ல, நீ தயையல்லவோ என்னை நடத்தியது. கிருபையால், கிருபையால், தெய்வ கிருபையால், நித்தியந்தோறும் தயையால், தயையால், நித்திய தயையால். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. கோழி தன் குஞ்சினே சிறகடியில் மறைக்கும் போதே, கழுகு தன் குஞ்சினே சிறகின் மேலே வகிக்கும் போதே, கோழி தன் குஞ்சினே சிறகடியில் மறைக்கும் போதே, கழுகு தன் குஞ்சினே சிறகின் மேலே வகிக்கும் போதே, எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள், சொல்லியால் சொல்லியால் தீராத கிருபைகள், எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள், சொல்லியால் சொல்லியால் தீராத கிருபைகள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. கூரிருள் தாழ்வரையில் பயங்கூடாதே என்னை நடத்தியதால், வைஷமிய மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தியதால், குதிரும் தாழ்வகையில் மாயம் கூடாதே என்னை நடத்தியதால். வைஷமிய மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தியதால். எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள் சொல்லியால் சொல்லியால் தீராத அற்புதங்கள். எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள் சொல்லியால் சொல்லியால் தீராத அற்புதங்கள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகளுக்கு ஓராயிரம் நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகளுக்கு ஓராயிரம் நன்றி. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஆண்டவரே. வார்த்தைகளுடைய சாந்த குணமுள்ளவர்களாய் தங்களை அலங்கரித்துக் கொண்டு கர்த்தாவே, மணவாட்டியாக மணவாட்டியாக
ஒவ்வொருவரும் தங்களை அலங்கரிக்க கிருபை செய்யுங்க. அவர்கள் உம்மிடத்திலிருந்து செபிங்கள். சாந்த குணத்தையும் அமைதலும் உள்ள ஆவியை பெற்று அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை அலங்கரிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணத்துக்கு அப்பா மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொன்னது போல ஒவ்வொருவர் ஆயத்தம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாராவது ஒருவர் கேட்ட வசனத்தை குறித்து ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம்.
மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வானத்திற்கும் பூமிக்கு சகல அதிகாரம் படைத்த இயேசு கிறிஸ்துவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே ஸ்தோத்திரம். தேவனே, இந்த வேளையில கூட ராஜா தேவனே, நாங்க குணத்தை குறித்து, நாங்க சாந்த குணங்களை குறித்து நாங்க பேசின ஆண்டவரே, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, போதகரமாலை மறைத்து நீர் எங்களுக்கு சாந்த குணத்தை குறித்து நீர் பேசினீர், உமக்கு நன்றி. எந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் சொன்ன ஒவ்வொரு குணத்திலையும் நாங்க எந்த இடத்துல ஆண்டவரே நாங்க தவறினோம், நாங்க இழந்தோம் என்று நாங்க ஆண்டவரே உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவரே இந்த உண்மையுள்ள சாந்த குணத்துல பரத்திலிருந்து எங்களுக்கு அனுப்பின அந்த சாந்த குணத்துல நின்று, அந்த சிலுவையில சம்பாதித்த அந்த சாந்த குணத்தில நின்று இனி நாங்க தேடி பெற்றுக்கொண்டு அதன்படி ஓடுகிற கிருபைகளை தரும்படி நாங்க ஜெபிக்கிறோம். இதுவரையில் அந்த குணத்திலே நாங்க ந-, ஆண்டவரே நடக்காதவர்களாகவும் தேவனை அதை தேடாதவர்களாகவும் மறந்தவர்களாகவும் இருந்திருந்தாலும் தேவனே ஒரு விசை எங்களை மன்னித்து மன இறங்கி தேவன் இந்த சாந்த குணத்திலையும் நாங்க ஆண்டவரே ஓடுகிற அந்த பாதையில, அந்த சாந்த குணமுள்ள அந்த பாதையில ஓடுவதற்கு எங்களை ஆண்டவரே தகுதியுள்ளவர்களாக மாற்றும். அந்த குணமுள்ள வஸ்திரங்கள் தரித்து கொள்வதற்கு எங்களை அந்த நீடிய பொறுமையும் சாந்தத்தில நிறுத்துவதற்கு தேவன் எங்களை கிருபை செய்யும்படி நாங்க ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே இந்த சாந்த குணத்தில ஆண்டவர் இதுவரையிலும் பின்பற்றாத இருந்திருந்தாலும் மன்னித்து மன இறங்கி இனி அந்த சாந்த குணத்துல ஓடுகிற கிருபைகளை தாரும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.
அருமையான ஊழியக்காரர் அகஸ்டின் அவர்கள் ஜெபித்து ஆசீர்வாதம் கூறி நிறைவு பெறும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இரண்டாம் நாள் காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்கார பிள்ளையை பயன்படுத்தி நல்ல வார்த்தைகளை தந்தீர் அப்பா. ஆண்டவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்று சொன்ன வசனத்தின்படி ஏசப்பா, நாங்கள் எல்லாரும் இந்த சத்திய வசனத்தை கேட்டு அறிந்தோம். நாங்கள் எல்லாரும் சாந்த குணம் உள்ளவர்களாக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு ஆண்டவர் எங்களுக்குள்ள மறைந்திருக்கிற நல்ல குணத்தினால எங்களை அலங்கரித்துக் கொண்டு ஆண்டவராகிய மணவாளன் மத்திய ஆகாசத்துல வரும் பொழுது மணவாட்டிகளாக எங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரை நல்ல குணங்களினால் அலங்கரித்து உமக்கு எதிர்கொண்டு வந்து உம்முடைய ராஜ்யத்துல பிரவேசித்து வாழுகிறதற்கு ஆண்டவர் கிருபை செய்வீராக. அதற்கேற்ற நல்ல வார்த்தைகளை தந்தீரப்பா. சாந்த குணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதோடு கூட இயேசப்பா ஆண்டவரே அப்பா ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிற மாறுகிறோம், சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக மாறுகிறோம், உள்ளிருக்கிற அலங்காரமான குணங்களினால் எங்களை அலங்கரிக்கிறவர்களாக மாறுகிறோம் என்று வேத வசனத்திலே ஆண்டவர் எங்களுக்கு தெள்ள தெளிவாக காண்பித்து தந்தீரப்பா. அப்படிப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் இந்த தேசத்திலும் ஆண்டவர் சுடர்களை போல பிரகாசிக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவருடைய ராஜ்யத்தில் இந்த பிள்ளைகள் சூரியனை போல பிரகாசிக்கிற பிள்ளைகளாக மாறுகிறதற்கு ஆண்டவர் கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரியவராக இருந்து நன்மை செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன ஆசீர்வாதங்களை நன்மைகளை எதிர்பார்த்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை காரியத்தை கைகூடி வர பண்ணி கிருபையினாலும் மகிமையினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி இரக்கத்தினாலே முடிசூட்டி கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருக்க பண்ணி வாழ வைங்க. எல்லா நன்மைகளையும் கொடுத்து திருப்தியாக்குங்க. இன்றைக்கு தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காரியத்தில் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அருளை செய்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி எல்லா சம்பத்தையும் பெருக பண்ணி ஒன்றிலும் குறைவில்லாமல் பெற்று அனுபவிக்க உதவி செய்யுங்கப்பா. கல்லூரியிலே இணைந்து படிக்க நினைக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. குடும்ப ஸ்திரீகளை ஆசீர்வதிங்க, புருஷர்களை ஆசீர்வதிங்க, ஊழியர் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. மாலை வேளையில நடைபெறுகிற கூட்டத்துல இந்த பிள்ளைகள் உற்சாகமா கலந்து கொண்டு எல்லாருமாக வந்து இன்னும் புதிய ஜனங்களை அழைத்து வந்து சத்தியத்தை கேட்டு அதை மனதார கை கொண்டு இயேசப்பாவுடைய வருகைக்கு ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக, எப்பொழுதும் விழித்திருக்கிற பிள்ளைகளாக, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக காணப்பட ஆண்டவர் கிருபை செய்யும்படியாக இந்த பிள்ளைகள் அத்தனை பேரும் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் என் தேவனுடைய கரத்துல ராஜமுடியாக இருந்து பிரகாசிக்கவும், குறிப்பாக சாந்த குணம் உள்ளவர்களாக இருந்து ஆண்டவரை தங்களை அப்பா ஞானத்தினாலே அலங்கரித்துக் கொள்ளுகிறவர்களாக, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக, பாவத்துக்கு விரோதமாக போராடி ஜெயம் கொண்டு கிறிஸ்துவனுடைய நாளிலே துப்புரவானவர்களாக சுத்திகரிக்கப்பட்டவர்களாக தேவனோடு எடுத்துக் கொள்ளப்பட்டு பரலோகத்தில் எல்லாவற்றையும் சுதந்திரித்து வாழ கிருபை செய்யும்படி இயேசுவாவுடைய வலது கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியை கொண்டு ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை சகல காரியத்தில் ஆசீர்வதித்து ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க பண்ணுங்க. ஆண்டவருடைய வருகையில உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு எடுத்துக் கொள்ளப்பட்டு எல்லாவற்றையும் சுதந்திரித்து வாழ கிருபை செய்ய கர்த்தர் மகிமை அடைங்கப்பா. அப்படியே செய்கிற நல்ல கிருபைகளுக்காக நன்றி. உம்முடைய கைகளிலே தாழ்த்தி தருகிறோம். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் பரலோக பிதாவாகிய தேவனுக்கே செலுத்தி என் ஆண்டவர் என் இரட்சகர் என் தகப்பனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேட்டு பதில் தாருங்க. ஜீவனுள்ள பரிசுத்த பரமபிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. சமாதானத்தின் தேவன் தாமே முற்றிலும் உங்களை பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாளிலே குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஊழியக்காரர் மூலம் நல்ல வார்த்தைகளை கேட்டோம். இந்த வசனத்தின்படி உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்க. சாந்த குணம் உள்ளவர்களா வாழுங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. பாவத்துக்கு விரோதமா போராடி ஜெயம் கொண்டு மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவோடு எடுத்துக்கொள்ளப்படுகிற ஆயத்தமுள்ள வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மாலை.